நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம TNPSCலையும் சரி, TNUSRBலையும் சரி, சரியா கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி தான் இந்த முக்கிய மேற்கோள்கள். சரி, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும். ஸோ இதில் வந்து முன்னாடி ஒரு பார்ட் பார்த்துருந்தோம், அடுத்த பார்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? சரி பாருங்கள். கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. ஓகே, அதாவது கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை அப்படின்னா அது வந்து அகநானூறு. கடும் பகட்டு அதாவது மனசுக்குள்ளே வந்து பகட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. பகட்டு அப்படின்னா அகம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது மனசுக்குள்ளே தானே அந்த பகட்டு அதெல்லாம் இருக்கும். அப்போது அகம் அப்படின்னா பகட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கருங்கு இசை விழவின் உறந்தை. கரங்கு இசை விழவின் உறந்தை. ஓகேவா? கரங்கு இசை, இசை நம்ம கேட்கும்போது உள்ளம் எப்படி இருக்கும்? மகிழ்ந்து இருக்கும். அப்போ வந்து கரங்கு இசை விழவின் உறந்தை அப்படின்னா அகம் வந்து நல்லா இசை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ இது ஒரு ஷார்ட்கட். ஓகேவா? அகம் 400. அதாவது நான் என்ன சொல்லியிருந்தேன்? அகம் என்றால் உள்ளம், அதாவது லவ், காதல், அதாவது காதலை பற்றி பேசக்கூடியது எல்லாமே இந்த அகநானூறில் வந்து இருக்கும். சரியா? புறம் அப்படிங்கிறப்போ போர், வீரம் அப்படிங்கிறது, அதாவது அவுட்டர், ஒரு வெளியில் நடக்கக்கூடியது எல்லாமே பேசக்கூடியது தான் எனது புறநானூறு. புறம், அகம், புறம் அப்படிங்கிற மாதிரி வரும். அதை வச்சு தான் நான் ஷார்ட்கட்டும் சொல்கிறேன். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான். அடுத்து பாருங்கள், ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கின்றார் மணவை முஸ்தபா. என்ன சொல்கிறாங்க? ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது, அதுக்கு பேர் தான் இந்த டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ இது எழுதுனது சொன்னது யார் அப்படின்னா மணவை முஸ்தபா. ஓகேவா? ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாதாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்புக்கும் ஒரு காரணமாகும் என்கின்றார் மூகு ஜெகநாதர். ஓகேவா? மூகு ஜெகநாதர் தான் இந்த முக்கிய மேற்கோள்களை சொன்னது. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும். குலோத்துங்கன். ஓகேவா? குலோத்துங்கன் சொன்னதுதான் இந்த முக்கியமான ஒரு வரி. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர், ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் குணர்த்திங்கு சேர்ப்பீர். குணர்திங்கு சேர்ப்பீர். ஓகேவா? அதாவது எல்லா சைடும் போயிட்டு எங்கே நீங்கள் எல்லா எட்டு திக்கும் போங்க, போயிட்டு கலைச்செல்வங்கள், கலைச்செல்வம் சொல்லக்கூடிய அனைத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, கொண்டு இங்கே வந்து நம்ம கிட்ட வந்து சேருங்க அப்படின்னு சொல்கிறாரு. யார்? பாரதியார். ஓகேவா?
அடுத்து பாருங்க, எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான். புறநானூரில் ஒரு பாடல் தான் இது. எரியார், ஓகேவா? எரியார் எரிஞ்சா எங்கே போகும்? புறத்தில் தானே போய் விழும். அப்போ எரியார் எரிதல், எரிதல் எரியார் அப்படின்னு வந்தாலே அது என்னது? புறம். இம்மை செய்தது மறுமைக்கும் ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன். ஓகேவா? ஆ ஆய் அல்லன். அப்போ என்னது? இதுவும் புறநானூறு தான். இம்மை செய்தது மறுமைக்கும். இப்போ இம்மை செய்தது மறுமைக்கும் அப்படிங்கிறப்போ இதுவும் என்னது? ஒரு போர்க்குணம் தான். அப்போது இது வந்து புறநானூறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. ஓகேவா? தப்புன பலவே, இதுவும் புறநானூறு தான். பாருங்க, செல்வத்து பயனே ஈதல், நீங்கள் வச்சிருக்கக்கூடிய செல்வம் வந்து அதை உங்ககிட்ட இருக்கும்போது அதுக்கு வந்து மதிப்பே கிடையாது. ஓகேவா? அந்த செல்வத்துக்கு உண்டான பயனே அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அந்த ஈகை அப்படிங்கிற அந்த நற்பண்பு இருக்கக்கூடியது தான். சரியா? அப்போ செல்வத்து பயனே ஈதல் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க புறநானூரில். அடுத்து பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன். கலித்தொகையில் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மேற்கோள் தான் இது. பிறர் நோயையும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல். பிறர் நோயையும் தம் நோய் போல் போற்றி அதை நம்ம சரி செய்யணும். சான்றவருக்கு எல்லாம் கடன். பாருங்க எவ்வளோ ஒரு முக்கியமான வரி அப்படின்னு கலித்தொகையில் இது வந்து கூறுது. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. ஓகேவா? இது வந்து நற்றிணை. சான்றோர் செல்வம் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. அப்போ பிழையா நன்மொழினாலே அது நற்றிணை. ஓகேவா? பிழையா நன்மொழி நற்றிணை, நன்மொழி நற்றிணை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.